ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் ஏற்றிருக்காங்க. ஸோ இது விஷயமா வந்து அஹ், coimbatore அசோசியேஷன்லேருந்து ஒரு ஐம்பது அசோசியேஷன்ஸும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு முப்பத்தி அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் லெவல் அசோசியேஷன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒடிஷாலேருந்து கான்டாக்ட் பண்ணோம். இதோட பாதிப்பு எப்படி இருக்குன்னு எல்லாருமே வந்து ஒரு இருபத்தி ஒரு டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்ஸ் வந்து இது வந்து நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது இண்டஸ்ட்ரீஸ் ரன் பண்ணுறதுக்கு. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு முப்பத்தி நாலு அசோசியேஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து நம்ம ஒரு மனதாக மு முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கலாம். இந்த மாதிரி இந்த டாரிஃப் ஹைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்றி பத் முப்பது பர்சன்ட் ஏற்றுனாங்க. அதில் ஃபிக்ஸட் காஸ்ட் ஏற்றுனது தான் வந்து ரொம்ப தொழிலை வந்து பாதிக்கப்படுது.
தமிழ்நாடு அரசு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மின்கட்டண உயர்வை விலக்கிக் கொள்ள வேண்டும். தமிழக தொழில் அமைப்புகள் வேண்டுகோள். கோவையில் தமிழக தொழில் அமைப்புகள் சார்பில் கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், இந்திய வர்த்தக சபை கோவை கிளை தலைவர் ராஜேஷ் மற்றும் தொழில் அமைப்புகள் நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், இந்தியாவில் எல்லா துறைகளிலும் முன்னேறி வரும் மாநிலமாக தமிழ்நாடு மாநிலம் இருப்பதில் தொழில்துறை சார்ந்தவர்கள் என்ற முறையில் மிகுந்த பெருமை கொள்கிறோம். ஒரு டிரில்லியன் டாலர் என்ற இலக்கை நோக்கி தமிழ்நாடு பொருளாதாரம் உயர்வதற்காக அரசு எடுத்து வரும் முயற்சிகளை நாங்கள் மனமாற பாராட்டுகின்றோம். தமிழக முதல்வரின் தலைமையின் கீழ் தமிழ்நாடு, குறிப்பாக தொழில்துறை தொடர்ந்து வியக்கத்தக்க வளர்ச்சி பெறும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். தமிழ்நாடு அரசு மின் கட்டண உயர்விலிருந்து எல்லா பிரிவுகளுக்கும் விலக்களித்துள்ளது என்றாலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மற்றும் சில தொழில்களுக்கும் அதன் கீழ் வரவில்லை. எனவே தாங்கள் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கும் மின் கட்டண உயர்வை விலக்கிக் கொள்ளுமாறு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தொழில் நிறுவனங்களை பொறுத்தவரை இந்த மின்கட்டண உயர்வு என்பது ஒரு எதிர்பாராத கூடுதல் சுமையோடும் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அத்துறையில் கூடுதல் நிதிச்சுமை, உற்பத்தி குறைவு, பெருமளவில் வேலை இழப்பு, சில நேரங்களில் தொழிற்சாலை மூடப்படும் சூழ்நிலை ஏற்படும். எனவே அரசு எங்களது வேண்டுகோளை பரிசீலிக்குமாறு, தங்களின் ஆதரவை தொழில்துறைக்கு தொடர்ந்து வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்தனர்.